ராசி அன்பர்களே, 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் தை மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கான பலன் மற்றும் பரிகாரங்கள் பலனை கிரகப்பேச்சிகளுடன் ஒப்பிட்டு பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் தொழில் கிரகமான சனி உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறார். இதன் காரணமாக உங்கள் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோ உங்களை இருக்கிற Subscribe பட்டனை click பண்ணாங்க, Subscribe பட்டனை click பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கல் ஓல் வெள்ளைக்கனை click பண்ண மூலம் நான் போட்ட போட போன்ற அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு லிங்க் வரும். அது மட்டும் இல்லாமல் என்னுடன் தொடர்ந்து இணைந்திருக்கிறது Subscribe பட்டனை click பண்ணால் தான் தொடர்ந்து இணைந்துக்கலாம். கொமான் மூலம் ஒரு கேள்வி மட்டும் எழுதி கேட்கலாம். தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். இலவசமாக ஜாதகம் சம்பந்தமாக, கைரேகை சம்பந்தமாக, பரிகாரம் சம்பந்தம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். முழுமையாக வடிவாக விரிவாக பல கேள்விகள் கேட்கணுமெண்டா கொமானில் கேட்டால் பதில் கிடைக்காத. ஒரு கேள்வி மட்டும்தான் தெளிவான கேள்விக்கு கிடைக்கும். இந்த ஜாதகம் சம்பந்தம் கேட்குறேன்னா வடிவாக எழுதி கேட்கணும். அதே நேரம் ஒரு கேள்வி தான் கேட்கலாம். ஆனால் முழுமையாக வடிவ விரிவாக கேட்கணும்டா முன்கூட்டியே காசு கட்டி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி கேளுங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்கலாம். ஃபோன் எடுக்க வேண்டாம், எனக்கு நேரம் இல்லை. தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முதல் இதை வந்து நான் இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல், இதில் பிளேலிஸ்டில் முழு வீடியோ நான் போகிற வீடியோ எல்லாம் பார்க்கலாம். இது மாதராசி பலன், கிரகப்பேச்சு பலன்கள், புத்தாண்டு பலன்கள், அதாவது 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன், 2025ஆம் ஆண்டு 29ஆம் தேதி 3ஆம் மாதம் சனி பெயர்ச்சி நடைபெறப் போகின்றது இரவு. அந்த சனி பலன் 12 ராசிக்குமான சனி பெயர்ச்சி பலன் எல்லாம் நான் போட்டிருக்கிறேன். அது மட்டுமில்லாமல் ராசியின் வாழ்க்கை ரகசியம், நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தில் வந்து பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான உங்களுக்கான திசை பலன்கள் உங்களின் ஜாதகத்தின்படி சுருக்கமாக சொல்லிக்கிறேன். நன்மை தீமைகள் எல்லாம் சொல்லியிருக்கிறேன். சுருக்கமாக என்ன மாதிரி அமைந்தால் நன்மை, என்ன மாதிரி அமைந்தால் தீமை யோகங்கள் கொடுக்கும் என்றெல்லாம் சொல்லி, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கூற வேண்டிய மந்திரத்தையும் அந்த நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்துக்குள்ள சொல்லியிருக்கிறேன். நீங்கள் தினமும் அந்த மந்திரத்தை கூறு. நீங்கள் ஒரே ஒரு வரி மந்திரம் தான், ஒரு வரியோ ரெண்டு வரியோ, ஒரு சின்ன வரி தான். அந்த மந்திரத்தை கூறுனா உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராமல் உங்களுக்கு நன்மைகள் நடைபெறும். பணம் வர்றதுனாலும் இது எது நினைச்சு கூறுறீங்களோ அது நடக்கும். ஓகே, ஆனால் அதுக்காண்டி நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை முழுமையாக பாருங்க. அடுத்தது உங்களுக்கு கைரேகையை வச்சு உங்களுக்கு உங்களோட கையில் இருக்கிற சகல விதமான ரேகைகளோட வகைகள் இல்லையே நான் போட்டுக்கிறேன். அதில் கோடீஸ்வர யோகம், பிரச்சனையான கைரேகை, திருமண வாழ்க்கையில் பிரச்சனையான கைரேகைகள் என்று ரெண்டு திருமணம், அதை மனு குழந்தை பாக்கியம் என்று சகல கோடீஸ்வர யோகங்கள், நன்மை தீமைகள், துரதிர்ஷ்ட கைரேகைகள் என்று புள்ளிகள், அதிர்ஷ்டம் தரும் குறியீடுகள், துரதிர்ஷ்டம் தரும் குறியீடுகள் என்று எல்லாத்தையும் போட்டிருக்கிறேன். நீங்கள் பிளேலிஸ்டில் பார்க்கலாம். இல்லாட்டி Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனல் என்று யூடியூப்ல அடிச்சுட்டு எது சம்மந்தம் அறிய விரும்புகிறேன் கமெண்ட் பண்ணிட்டு அது சம்மந்தமாக பக்கத்தில் தொடர்ந்து அடித்து பார்க்கலாம். சரி, தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள்.
இது தனுசு ராசி அன்பர்களே. பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். Subscribe பட்டனை click பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். என்னுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். தனுசு ராசி என்பவர்களுக்கு ஜனவரி மாதம் தொழில் கிரகமான சனி உங்களுக்கு சாதகமாக இருக்க போகின்றார். இதன் காரணமாக உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றமும் தொடர்ச்சியும் சாத்தியமாகும். புதிய திட்டங்களுக்காக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளை நீங்கள் பெறலாம் மற்றும் அத்தகைய திட்டங்கள் உங்களுக்கு சாதகமானதாகவும் குறிப்பிடத்தக்க வெற்றிகரமானதாகவும் இருக்கும். தனுசு ராசி என்பர்களே, 10ஆம் வீட்டில் கேது பேச்சிப்பதால் ஜனவரி மாதம் நீங்கள் அதிக முன்னேற்றம் அடைவீர்கள் மற்றும் உங்களின் தொழில் சம்பந்தமாக வெளியூர் பயணம் மேற்கொள்வீர்கள். ராகு உங்களின் 4ஆம் வீட்டில் பேச்சிப்பதால் மேற்கூறிய படிப்பில் உள்ள பிரச்சினைகள் உங்களுக்கு படிப்பிலும் பிற வாழ்க்கையிலும் பிரச்சனைகளை உருவாக்கலாம். 6ஆம் வீட்டில் உள்ள சுக்கிரன் உங்கள் குடும்பம் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை உருவாக்கலாம். சந்திரன் லக்னத்துடன் தொடர்புடைய 6வது வீட்டில் குரு அமர்ந்திருப்பதால் இந்த மாதம் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் அதிக பலன்களை பெற மாட்டீர்கள். இதன் காரணமாக உங்கள் காதலியுடன் அன்பை தக்க வைத்துக் கொள்ளவும் அதிக அன்பை காட்டவும் முடியாது. இந்த காலகட்டத்தில் குரு உங்கள் 6வது வீட்டில் இருப்பதால் உங்களுக்கான பணப்புழக்கம் சீராகவும் இருக்காது. இதன் காரணமாக உங்கள் செலவுகள் மற்றும் சேமிப்புகள் அதிகரிப்பதற்கு மிகவும் வாய்ப்புகள் இருக்கும். தனுசு ராசி என்பர்களே, செலவுகளும் சேமிப்புகளும் அதிகரிப்பதற்கு மீதமான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது செலவுகளும் வரும், அதே நேரம் வருமானமும் வரும், சேமிப்பீர்கள், அதே நேரம் செலவுகளும் அதிகரிக்கும். திட்டம் போட்டு செயற்படுங்கள் தனுசு ராசி என்பர்களே. குரு 6வது வீட்டில் இருப்பதால் இந்த ஜனவரி மாதம் உங்கள் ஆரோக்கிய நன்றாக இருக்காது. ஆரோக்கியத்தில் பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டி வரும். தொண்டை மற்றும் தொண்டையில் தொற்று ஏற்படும். உடல் பருமன் போன்ற பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். தனுசு ராசி என்பர்களே, உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். பரிகாரம் வியாழன் அன்று ஏழைகளுக்கு உணவளிக்கவும். வியாழன் அன்று ஏழைகளுக்கு உணவளிக்கவும் தனுசு ராசி அன்பர்களே. அடுத்தது மகர ராசி.